ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. நம்ம இப்போ பார்த்துட்டு வரக்கூடிய சப்ஜெக்ட் Positive energy. அதில் இன்னைக்கு தி trust, நம்புதல், அதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். வாழ்க்கை, அதாவது வாழ்க்கை சக்கரம் ஓடுவதற்கு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் நம்பிக்கை, நம்புதல், பிறரை நம்புதல். கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, ஒரு தொழிலில் முதலாளி தொழிலாளியாக இருந்தாலும் சரி, தாய் தந்தை பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, ஆசிரியர் மாணவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு நாட்டின் ஜனாதிபதி பிரதமராக இருந்தாலும் சரி, அதற்கு கீழ் உள்ள குடிமக்களாக இருந்தாலும் சரி, யாராக எப்படியாக இருந்தாலும் கூட ஒருவருக்கொருவர் நம்பிக்கை இருந்தால்தான் காலத்தை வாழ்க்கையை ஓட்ட முடியும். அந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் நம்புதல், நம்பிக்கை. நம்பிக்கை என்பது ஒரு அமானிதம் போன்றது. அதை நாம் வீணாக்கக்கூடாது. ஒருவர் ஒருவரிடம் ஒரு பொருளையோ எந்த ஒரு விஷயத்தை முக்கியமான ரகசியமான ஒரு செய்தியாக இருந்தாலும் இதை மறைத்து வை என்று சொன்னால் அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அந்த மனிதனுக்கு உண்டு. இதுவும் அந்த trust, நம்பிக்கையில் அடங்கும். நம்முடைய முன்னோர்கள் சொன்னார்கள், நம்பி நட, நம்ப நட. இதன் பொருள் என்னவென்றால், மற்றவர்களை நம்பி நடக்க வேண்டும், சந்தேகப்படக்கூடாது. எதற்கெடுத்தாலும் சந்தேகப்பட்டு அவன் மேல் நம்பிக்கை இல்லாமல் சொல்லுவதெல்லாம் ஒரு கால் அதற்காக இருக்குமோ இதற்காக இருக்குமோ என்று உள்ளர்த்தம் செய்து கொண்டு ஒரு நம்பிக்கையின்றி இருந்தால் அந்த செயல் உருப்படாது, சரிவராது. அதே போன்று நம்ப நட, நம்பி நடக்க வேண்டும். நம்முடைய செயல்கள், பணிகள் அனைத்தும் மற்றவர்களின் நம்பிக்கையை பெறும் வகையில் உண்மையாக இருக்க வேண்டும். ஒரு நாட்டின் பிரதமராக இருந்தாலும் கூட அவருடைய செயல் அந்த நாட்டு மக்களின் நன்மைக்காக என்று இருக்க வேண்டும்.
அதை விடுத்து அவர் சார்ந்த கட்சி, அவர் சார்ந்த கொள்கை, இதற்காக வேண்டி வளைத்து நீட்டி சுருக்கி அவர் செய்வாரேயானால் அந்த நாட்டு மக்களின், குடிமக்களின் நம்பிக்கையை இழக்க வேண்டி வரும். ஆக நாமும் பிறரை நம்ப வேண்டும், நாம் பிறர் நம்பும்படியும் நடக்க வேண்டும். இது நேர்மறையான எனர்ஜி சக்தியில் உள்ளதாகும். இன்ஷா அல்லாஹ் நாளை வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.